Lord. நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். தேவனுடைய வார்த்தை வெறுமனே படிப்பதை விட அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்று விசுவாசியுங்கள். இன்று மனிதர்களால் தள்ளப்பட்டு கீழே விழுந்திருக்கிறீங்களா? என்ன காரணத்தினால அவங்க வேணா அவங்க உங்களை தள்ளி விட்டிருக்கலாம். இன்றைக்கு அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கிற உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. வசனம் சொல்கிறது, நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். இன்றைக்கு நீங்க விழுந்துட்டீங்களா? கவலைப்படாதீங்க. உங்க பக்கத்துல வந்து ஏசப்பா உங்களை தாங்கி தூக்கி விடுகிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். உங்க கூடயே இருந்த மனிதர்கள் உங்களை குப்பை மாதிரி தூக்கி குப்பையில போடுவாங்கங்க. ஆனா ஏசப்பா உங்களை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இந்த வசனத்தை விசுவாசியுங்க. கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும். உங்க கூட இருந்தவங்க உங்க நடைகளை உடைப்பாங்க. ஆனா ஏசப்பா உங்களுடைய நடைகளை அவர் உறுதிப்படுத்துவார். இப்ப என்னென்ன வசனங்களை சொல்லி ஜெபிக்கலாம்னா நீங்க சொல்லுங்க. பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்னு சொல்லுங்க. ஆண்டவரே, விழுகிற யாவரையும் நீங்க தாங்கி தூக்கி விடுகிறவர், என்னையும் தாங்கி தூக்கி விடுங்கன்னு சொல்லி ஜெபிங்க. என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார்னு விசுவாசியுங்க. நீங்க விசுவாச அறிக்கையாக இந்த வசனத்தை சொல்லுங்க. என்னை மறுபடியும் தேற்றுவீர், உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்கள் நடைகளை வாய்க்க செய்வார். இப்போ நீங்க இந்த மாதிரி ஜெபிக்கும் பொழுது நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினாலே உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. தேவன் தாமே உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. நித்திய மகிழ்ச்சி தலையின் மேல் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடி போகும்னு வசனம் சொல்கிறதுங்க. ஆண்டவர் யோபுக்கு இருந்த முன்னிருந்த எல்லாவற்றிலும் பார்க்கிலும் இரட்டத்தனையாக அவனுக்கு தந்தருளினார். அதே தேவன் இன்று உங்களுக்கு சொல்கிறார், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கு தருவேன். கீழே விழுந்துட்டேன்னு கவலைப்படாதீங்க. இன்றைக்கு உங்களை தூக்கி தாங்கி தேவன் சொல்கிறார், இரட்டிப்பான நன்மை தருவேன்னு சொல்றாருங்க. தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம், கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த வசனத்தெல்லாம் நீங்க விசுவாசிங்க. இப்ப கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இவங்க எந்த சூழ்நிலையில எந்த காரணத்தினால மற்றவங்களால தள்ளப்பட்டு கீழே விழுந்திருக்கிறாங்களோ ஆண்டவரே, நீங்க இவங்க கைகளை பிடித்து இவங்களை தாங்கி இவங்களை தூக்கி நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இவர்கள் இனிமேலு கீழாகாமல் மேலாய் வர தேவன் கிருபை தாங்க. இவங்களும் இவங்க குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன், ஆமேன். இன்றைக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். God bless you.